வணக்கம். ஜூலை 19, 2016 Natrinai யின் பொது அறிவு குவியலுக்காக கந்தர்வக்கோட்டை கருப்பையா. நேற்று கேட்கப்பட்ட கேள்விகளுக்கான விடைகள். 1. சர்க்கரையை விட பன்மடங்கு இனிப்பை தரக்கூடிய சாக்ரின் நிலக்கரியிலிருந்து தயாரிக்கப்படுகிறது. 2. யானையின் எடை 8 டன். 3. விடுதலை போராட்ட வீரர் சுப்பிரமணிய சிவா பாரத மாதா சிலைக்கு அடிக்கல் நாட்டிய ஆண்டு, அதாவது பாப்பாரப்பட்டியில் பாரத் மாதா சிலைக்கு அடிக்கல் நாட்டிய ஆண்டு 1923. 4. பஞ்சதந்திர கதையை எழுதியவர் விஷ்ணு சர்மா. இவர் குப்தர் காலத்தை சேர்ந்தவர். 5. தீபாவளி பண்டிகையை கொண்டாடிய ஒரே முகலாய மன்னர் மாமன்னர் அக்பர். இனி இன்றைய கேள்விகள். 1. முதல் முதலில் வரி செலுத்தும் முறையை அறிமுகப்படுத்திய நாடு எது? 2. இந்தியாவில் சபர்மதி நதிக்கரையில் அமைந்துள்ள நகரம் எது? 3. மனித உடலில் உள்ள ஐம்புலன்களில் கடைசியாக செயலிழக்கும் உறுப்பு எது? 4. பேய்க்கென்று ஒரு தினத்தை கொண்டாடும் நாடு எது? 5. இந்தியாவில் முதல் இரத்த வங்கி எங்கு, எப்பொழுது, யாரால் தொடங்கப்பட்டது? மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி.